கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, டங் டங். ஒருவர் ஞானம் அடைவதற்கு உண்மையான காரணம் அவர்தான். உண்மையான காரணம் அவர்தான். அவருக்கு எனக்கு தெரியலன்னு போய் ஒருத்தரை கேட்குறாரு, அவருக்கு பேர் குரு. புரியுதா? குரு வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற ஒரு இடத்துல இருக்கிறவர், அவ்வளோதான். ஞானத்தை தேடி போனது யார்? தனிநபர். ஞானத்தை அடைந்தது யார்? தனிநபர். ஞானம் அடைவதற்கு ஏதோ ஒன்று உதவும், உதவுறதுக்கு பேர் குரு. இப்போ உதவி எல்லாருக்கும் பண்ணும் குரு. யாரால் மட்டும்தான் ஞானம் அடைய முடியும்? யார் ஞானம் அடையணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ஹோட்டல் என்னமோ ஹோட்டல் தான், எல்லார் பசியும் ஆற்றும். நான் அந்த ஹோட்டல் வரமாட்டேன், அசைவ ஹோட்டலுன்னா என்ன ஆகும்? பசி அடங்க முடியாது. இப்போ பசி அடக்காது அந்த ஹோட்டலு, அடக்கும். ஆனால் அவரு என்ன பண்ணல, வரல. அதனால் குரு காரணம் கிடையாது. ஒரு மனிதன் ஞானம் அடையணும்னா 100% பொறுப்பு யாருது தான்? அந்த மனிதன் தான். ஸோ அவன் என்ன பண்ணுறானோ, எதை தேர்ந்தெடுக்கிறானோ அதை பொறுத்து தான் அது என்ன ஆகுது, அது ஞானம் அவனுக்கு கைவர வருது. ஞானம் கைவர வரைக்கும் குருவை தேட வேண்டியது யாரோட வேலை? அவன் வேலை தான். கேள்வி கேட்டு புரிஞ்சிக்க வேண்டியது யாரோட வேலை? அவன் வேலை தான். கேள்வி கேட்டு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் தான் குரு தப்பு. புரியுதா? குரு சொல்கிற பதில் தப்புன்னு புரியுதுன்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப? ஆல்ரெடி நீ ஞானம் மஞ்சிட்டேன்னு அர்த்தம். ஞானம் மஞ்சிட்டு குரு கிட்ட போகிறது தப்பு. ஏன்? நீ தான் ஞானம் மஞ்சிட்டியே, ஈஸி. அதுக்கு தான் இங்கே ஒருத்தன் கூப்பிட்டுன்னு சொல்லுங்கிறான், ஞானம் நீ அஞ்சிட்ட, நீ என்ன பண்ணிட்ட, ஞானம் மஞ்சிட்ட. ஒருத்தர் சொல்லவே சொல்லிட்டாரு, அவர் பகவத்தை ஏதோ ஒருத்தர், நான் வீடியோ கூட போயிட்டு வச்சுக்கிறேன், தியானத்தை விடு ஞானத்தை பெறு, சும்மா இரு ஞானி, என்ன பிரச்சனை உனக்கு, இப்போ ஞானி நீ போயா அப்படின்னா முடிஞ்சிருச்சு. எதுவும் பண்ண வேணாம், புக்கை பச்சு என்ன போகிற, எதை பச்சு என்ன சொல்ல போகிற, சும்மா தானே இருப்பாரு, இப்போ சும்மா இரு, ஞானம் மஞ்சிட்ட போ. ஒரே அப்பா இது ஆமாம், இவ்வளோ தான் எளிமையாக இருக்குது, என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. பாம்பு இல்லை, பாம்பு இருந்த கட்டில் நீ பத்துந்த, பாம்பு இல்லைன்ற வரைக்கும் நிம்மதியாக தானே தூங்கியிருந்த. இப்போ பாம்பு ஒன்றும் பயந்துட்டே இல்லையா? திரும்ப நான் பாம்பு வர எடுத்துன்னு போயிட்டேன். முன்னாடி எப்படி இருந்த? நிம்மதியாக தான் இருந்தேன். எத்தனை பேர் எப்படி தான் இருக்கணும்? ஆனால் எத்தனை பேர் நீ என்ன அவரை, ஐயோ பாம்பு இருந்திருக்குமே, திரும்ப வேறு எதனா பாம்பு வச்சிடனா இல்லையா, நீ தானே பயந்துங்கிற. ஆனால் பாம்பு ஏற்றுட்டேன், தியானத்தை ஏற்றுட்டேன், நீ என்ன சும்மா இரு, எப்படி இருக்கிறப்பா, ஞானமாக இருக்கிற, புரிஞ்சுச்சா? அவள் தான். அப்புறமா எதுக்கு குரு? ஒரு மசுருக்கும் உதவாத குரு எதுக்குன்னு கேட்குறேன் நான். இங்கே மசுறு இங்கே மசுறு வச்சிருந்தா குரு ஆகிடுவார் அவரே. பெரிய மசுறு சில்லற சிவயோகி, சில்லற சிவகுமார். அப்புறமா என்ன ஆகாது? புரியுதா? இப்போ ஞானம் அடித்து யார்கிட்ட இருக்குது? நான் கிட்ட தான். புதுசு பட்டு பட்டு பார்க்குறேன். இது இன்னும் சும்மா சொல்லுங்கிறான், 12 வருஷம் 15 வருஷம், நோ 8 மாதம் என்ன போ.
ஆமாம், அங்கே போட்டிருக்கோம் கர்த்தர் வந்து நித்திய ஜீவனாக இருக்கிறார். இன்னொன்னே அவ்வளோதான். படிச்ச உடனே படிச்ச இல்லை கட்டுற. என்ன பண்ண இப்போ புக்கு படிச்சா என்ன கட்டுற. அப்போ கற்றோர் என்போர் கண்ணுடையோர் கல்லாதார். புக்கு படிக்கல அவரு, அவர் யாரு? குருடர். நீ யாரு? நீ உனக்கு தான் கண்ணு தெரியுது. ஏன் வேதத்தை என்ன பண்ண? வேதம் தான் கடவுள் உனக்கு புரியவே இல்லையா? வேதமாக இறங்கிக்கிறார், உனக்கு புரியவே இல்லை. நான் முன்னாச்சு உனக்கு புரிஞ்சிச்சா இல்லையப்பா? ஆமாம், 8 மாதத்தில் புரிஞ்சு உனக்கு குழப்பமாயி நீ ஞானம் வச்சுட்டு வந்து என்ன பண்ணுறது? நான் கடவுளை பார்த்துட்டேன், நான் என்ன பண்ணிட்டேன், பேசிட்டாரா? பேசிட்டார். எப்படி பேசிட்டார்? தோ பாரு, தோ என் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே கடவுள் பேசுனதெல்லாம் ஸ்டேட்டஸ் என்ன நான் எப்படிங்கிறேன்? நித்திய ஜீவனாகிறனா இல்லையா? பார்த்தியா இல்லையா நீ? அவன்மா பகவத்கீதையில் என்ன சொல்லி வச்சுக்கிறாரு? தெளிவு திருவின் குருமே நீ தீண்டல். என்ன தீண்டுறதுன்னா புக்கை எழுதியிருக்கோம், தொட்டு பாரு. தீண்டே இல்லையா? தெளிவு குருவின் திருமேனி காண்டல் பார்த்தே இல்லையா? தெளிவு குருமேனின் கேட்டல் பேசின படிச்சா கேட்குதா இல்லையா? இவ்வளோ தெளிவாக எழுதிறாரு thirumanthiram உனக்கு புரியவே இல்லை. அது thirumanthiram சிவாமுனி அவனா லூசு சொன்னா கேட்டுனுக்கிற. இவ்வளோ பேர் சொன்னாங்க thirumanthiram கிடையாதா? எவனோ ஒருத்தன் குடிமை வச்சுன்னு மாட்டி கறி சாப்பிட்றோம் வந்து சிவமண்ணுவான், அது ஒத்திப்பீங்களா? உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்பான். இப்போ ஞானத்தோட இருக்கிறியா இல்லையா நீ? இப்போ ஞானம் படிக்கிறதுக்கு காரணம் யாரு? ஞானம் மஞ்சிட்டே இல்லையா? ஒருத்தர்கிட்ட போன உடனே நீ ஞானமாகறனோடனே ஞானம் மஞ்சிட்டியா? முடிஞ்சிச்சு. புக்கு வச்சு ஞானம் மஞ்சிட்டியா? முடிஞ்சிச்சு. அப்போ ஞானம் படிக்கிறதுக்கு காரணம் யாரு? என்கிட்ட வந்தால் தான் இல்லாத வழியெல்லாம் சொன்னுக்குது. முக்கு மோது முட்டு என்ன பண்ணுறது? சும்மா சும்மா முட்டி இருந்தால் என்னடா ஆகும்? என்னண்டியே வர கேள்வி கேட்போம், என்னண்டே கேட்க மாட்டேன் வரும். 12 வருஷமாக முக்கணுமா இதுக்கு? 8 மாதத்தை முக்கிட்டு என்ன பண்ணுவேன்? நான் சொல்கிறேன் ஒரு முக்கு முக்கு வேணா பகவத்கிட்ட போ, என்ன பண்ணுவேன் உன்னடியா? ஆமாம், நீட்டாக போய் பகவத் ஐயா கிட்ட போய் காலில் விட்டேன்னா அவர் சொல்லுவார் ஞானம் மஞ்சிட்டேன் ஒன்று புக்கு ஒன்று வாங்கி படி. எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, நான் படித்தையும் கேட்டு பாரு. என்ன பெரிய ஞானம் எது? மனசு சும்மா இருக்குது, சும்மா இரு, என்ன பிரச்சனை உனக்கு? சும்மா இரு, சும்மா தாங்கிறேன். ஆமாம் சும்மா இரு. ஒரு 3 நாளாக சும்மா வந்துட்டு புக்கு எழுதியா தந்துடுவான். அவன் சும்மா இருந்துக்கிறான். இது பேர் மௌனம். புக்கு எப்படி எழுதுனான்? சும்மா இருந்து எழுதி புரியுதா உங்களுக்கு? புக்கு எப்படி எழுதிக்கிறான்? சும்மாவே இருந்துக்கிறான். புரியுதா? புரியலாம் விட்டுருங்கன்ற நான். 3 நாள் சும்மா இருந்தா என்ன வந்துடான்? ஒரு புக்கு வந்துடும். அப்போ என்ன பண்ணிருக்கிறான் ஆளு? சும்மாவே இருந்துக்கிறான். தெரியுதா? இன்னொரு பொறுப்பு இருக்கிறான். மேலேருந்து கீழே வந்து கடவுளை பார்த்துட்டேன், கண்டும் காட்டும் வல்லும். பேனா அவன் எழுதலை, என்ன பண்ணிக்கிறாரு? கடவுள் பூச்சி எழுதிக்கிறாரு. நம்மளும் தான் பேனா வச்சுக்கிறோம், எழுதவே மாட்டேங்குது. ரீஃபில் மாத்திரை பேர் தான் எழுதிச்சு. மவுண்ட் பிளாக்கு 32,000 ரூபாய் விலை கேட்டு பேர் ஆச்சரியமாயிடுச்சு. டொனேஷன் வாங்கினாங்க, சும்மா வச்சிருந்தேன். ஆமாம் பார்த்தா அது விலையை போய் நெட்டில் போய் பார்த்தா 32,000 ரூபாய் பேனா. ஐயோ கடவுளே அப்படின்ட்டு. எங்கிருந்தாலும் வாழ்க கோபால்.
இப்போ ஞானம் அடைக்கிறதுக்கு காரணம் யாரு? ஹரியா நீ தான். எப்போனா என்ன பண்ணுற? நான் தான் சொல்கிறேன், சூன்ய வீடியோ பாரு, புரிஞ்சிச்சின்னு எல்லாக்கிட்டையும் போய் சொல்லு, கடவுள் சூன்யமாக தான் இருக்குது, நான் ஞானம் மஞ்சிட்டு தோது பாரு, இதான் உனக்கு எனக்கு நடுவில் இருக்குது இல்லை, புரியல உனக்கு? இதான் இவ்வளோ பேர் புரியாம இருக்கீங்க. என்ன அழகாக சொல்கிறாரு, உனக்கு புரியலையா? ஞானம் மஞ்சிட்டேன்னு தீரி, என்ன பிரச்சனை அதில் கேட்க முடியும்? தோ தோ இதான். இப்போ யார் காரணம்? யார் காரணம்? இவ்வளோதான் விஷயம். ஞானம் மஞ்சிட்டேன்னு என்ன பண்ணு சொல்லின்னு சரி. இப்போ குருவா காரணம்? குரு ஒரு தடையாயிடும். அந்த ஏன்னா பணம் வசூல் பண்ணுறதுக்குன்னே இன்னும் ஞானம் அடியிலனே சொல்லி நிற்பான் வேணுன்ட்டு. நீ இன்னும் ஞானம் அடியில, இன்னும் ஞானம் அடியில, எதுக்கு சொல்லுங்கிறேன்னு நினைக்கிறீங்க? வசூல் பண்ண அவர் புரியல அவனுக்கு. அவ்வளோ காசு வந்து போய்விட்டு அந்த ஆள் சொல்லுங்கிறான். நீங்களாம் ஞானம் மந்திக்கிறீங்கன்றதே சொல்ல மாட்டேன்றார் பாத்தியா? ஆ இல்லைங்க நான் ஞானம் மஞ்சிட்டேன். அவங்க போய் உணர்த்துக்கிட்ட அது ஐயா ஏன் ஒன்றும் சொல்ல? அவங்க ஞானம் ஞானம் எனக்கு தானே தெரியும், ஐயாவுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிருந்தா? அந்த கூட அவங்க என்ன தெரியும்? என் கண்ணில் இல்லை ஞானம், அந்த கண்ணில் ஞானம் மஞ்சள். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஞானம் மஞ்சிட்டு நிம்மதியாக சொல்லி தெரியுங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதனால் குரு ஒரு தடை. அதனால் குருவை பார்க்காதீங்க. அவன் கலசி ஏஜென்சி என்ன பண்ண வைப்பான்? ஞானம் மஞ்சா கூட நீ ஞானம் அடியில் பொய் சொல்கிறேன்னு நான் எதுக்கு நீ ஞானம் மஞ்சிட்டு வராமல் போயிட்டேன்னா சத்சங்கத்துக்கு? ஆக்சுவலாக ஞானம் மஞ்சிட்டியானா உன்னால் இங்கே வராமல் இருக்க முடியாது, நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. நெற்றி உனக்கு துடிச்ச உடனேவே நன்றி சொல்லாமல் இருக்க, இருந்தாலும் முன்னாடி போனால் ஏதோ ஒன்று நடக்குதே அப்படின்னு உனக்கு புரிஞ்சிச்சானாவே உன்னால் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. முடியுதுன்னா பட்டு பட்டு பார்த்தா அதுக்கப்புறமா எதுவுமே இல்லை. நான் கோயிலுக்கு போகும்போதே எனக்கு நெத்தி துச்சி தெரியுமா உனக்கு? நாங்கள் அப்போ கோயிலுக்கு அப்போ போனோம்ல, அப்போது குழந்தையா இருக்கும்போது அப்போயே எனக்கு இவர்கிட்ட வந்து தான் துச்சுற. ஐயோ பொய் சொல்கிறான் அந்த நீங்கள் வேறு சும்மா துடி துடின்ற. அது மண்டை காசாகி கோளாறு ஆகிட்டு சத்தம் கேட்டுனுக்குது, மூளை குழம்பிச்சு, சத்தம் கேட்குதா, கிறுக்கு ஆகிட்டுக்கிறான் அந்த ஆள். அதனால சத்தம் கேட்டுனுக்குது, எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லுங்கிறான். ஐயோ உனக்கு புரியவே இல்லை. ஆமாம் என்ன புரியலவே, சத்தம் ஏன் கேட்குதே? உள்ள ஒரே குழப்பம், பைத்தியமாயிட்டான். அதனால் என்ன பண்ணுது, சும்மா உட்காந்துருந்தாக்கா மூளை போய் அது உள்ள ரசாயன மாற்றம் ஏற்பட்டு உள்ள அசிங்கமாகி சத்தம் கேட்டுனுக்குது. அந்த ஞானம் ஞானம் என்னங்கிறான், நீ வராதுன்னுங்கிற. செல்வத்தூர் சொல்லுவோம் செவி செல்வம்னா என்ன அர்த்தம்? ஒரு நல்ல நூலை படித்து ஒருத்தர் சொன்னால் என்ன பண்ணுவாங்க? தாசு அழுதுங்கன்னே பாடினா நீங்கள் என்ன பண்ணா கேட்டுக்கினே நீங்களா? அதான் செவி செல்வம். தாசை உட்கார வச்சு என்ன பண்ண நீங்கள்? அவர் அழுதுங்கனே பாடுவார். ஏன்னா அங்கே தான் அப்படி தான் கற்றுக் கொடுத்தானுங்க, அழுதுங்கனே பாடணுன்ட்டு. அதுமா நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? புரியுதா? இதுதான் செவிச்செல்வம். தெரியல உனக்கு? வேதம் பச்சா கற்றோர். வேதத்தை ஓதும்போது கேட்டிருந்தா நீங்கள் யார்? செவிச்செல்வம் உள்ளவர். செவனுக்கு அவர் பச்சா கேட்குமா? ஐயோ ஐயோ, அந்தாலும் ஏதோ சதம் பொய் சொல்லுங்கிறான். தனியாக எங்கெங்க கேட்கான்?
ஏன்னா தட்டினா தானே கேட்கும். தட்டாமல் கேட்குதுன்னா மூளை என்ன ஆகிட்டுக்குது? பைத்தியம்னா யார்? யாரை கூட பேசிக்கிறது தானே. இது உங்களுக்கு புரியவே இல்லையா? என்ன ஆவீங்க? இது ஒத்துக்கிறியா இல்லையான்னு ஒரு 8-7 மாதம் டெஸ்ட் வைப்பான். நீ 7 மாதம் போனேன்னா என்ன ஆகிட்ட? ஒத்துக்கணுன்னு அர்த்தம். ஓகே, 8வது மாதம் கூட நீ ஒத்துக்காம போ, ஏன் வேலை முடிஞ்சிருச்சு இல்லை? ஆமாம், பயம். புரியுதா? ஞானம் அடைக்கிறது யார் காரணம்? யாரியா? தேவையில்லாத வந்து இங்கே 2 வாரம் 8 வாரம் 12 வாரம் வந்து இது வாரம் பெருக்கி படியெல்லாம் பெருக்கிட்டு என்னத்து நீட்டாக ஞானம் வச்சுட்டுன்னு சொல்கிறது என்ன உனக்கு பிரச்சனை? 12 வாரம் வரது போகிறது இதெல்லாம் நல்லா வருதே. நேரம் என்ன பண்ணேன்? சூன்ய வீடியோ பார்த்துட்டு என்ன சொல்ல, ஞானம் மஞ்சிட்டேன், மேட்ரு முடிஞ்சிடுச்சு, சும்மானே வேறு முக்கின்னு அதை பண்ணின்னு இதை பண்ணின்னு என்னென்னவோ போச்சுங்கிறேன். என்ன பாஸ் இதெல்லாம்? ஜிம்முக்கு போய் பார் எடுத்து கையில் வச்சா ஆம் சேருது, இதை சொல்கிறேன் ஒன்றுமே ஆக மாட்டேங்குதே. ஏதோ 40 நாள் வந்துச்சு போச்சுன்னா ஏதோ அது சும்மா ஊரில் எடுத்தது, இது ஒரு விஷயமா? நம்ம என்ன செய்ய முடியாது. குரு பாவம் என்ன பண்ணுவார்? மன்னிப்பு கேட்டு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பார். ஏன் புரிஞ்சிச்சா? இப்போ ஞானம் அடைக்கிறது யார் காரணம்? ஒரு இத்து போன வேஸ்ட்டு பேசி கூட என்ன பண்ணலாம்? ஞானம் மஞ்சிச்சுன்னு. ஒரு சருகு ஞானம் மஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஒரு சருகு என்ன சொல்லலாம்? ஞானம். ஒரு இலை ஞானம் மஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இலை ஞானம் மஞ்சுதா, சருகு ஞானம் மஞ்சுதா? இலை ஞானம் மஞ்சுதா, சருகு ஞானம் மஞ்சுதா? சருகா கிடையவே கிடையாது. எருவான பேர் தான் அது ஞானம் மஞ்சுது. ஞானம் அடையும் போது போய் பார்த்தா அங்கே இலையும் இல்லை சருகும் இல்லை. புரியுதா? இப்போ இலையே இல்லை, துளுத்து வரும்போதே ஞானம் மஞ்சிட்டேன்னா இலையாகணும், அப்புறமா என்ன ஆகணும்? உதிரணும், கீழே வந்து என்ன ஆகணும்? மக்கணும். மக்கன பேர் என்ன வாயின? நீ காணாமல் போயிடணும். எடுத்த உடனே காணாமல் போயிட்டேன்னா முளைக்கவே இல்லை. முளைச்சி 3 இலை உள்ள அதுக்குள்ளே பேச மாட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன அந்த 3 இலை? எல்லாம் இந்த கதை தான். 3 இலை என்ன ஆச்சு? துளிரில் ஒரு இலை, பசுமையில் ஒரு இலை, சருகான ஒரு இலை. 3 இலை என்ன என்ன கீழே ஊந்து காணாமல் போனோம். நீ எது வரைக்கும் போகிறான்னுங்கண்ணா சமாதி வரைக்கும். இப்போ திடுதுப்புன்னு ஞானம் அடைஞ்சிட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு துளிர் சொல்லுது, நான் ஞானம் அடைந்திருக்கிறேன், முளைத்திருக்கிறேன். கரெக்ட் தானே? அதோட ஞானம் அவள் தான், அதோட தான். ஆனால் எருவாயிட்ட பிறகு உரமாயிட்ட பிறகு ஒன்று பேசுது, அது எப்படி இருக்கும்? வேற. புரியுதா என்ன சொல்கிறது? இது ஜெயிக்க முடியலன்னு துளிர் கஷ்டப்பட்டா ஒன்றும் செய்ய முடியாது. எப்போ தெரியும்? சருகாகி உதிர்ந்த பிறகு சருகான எருவாக்கி பேரும் கூட அது ஒரு மரத்தை வாழ வச்சுட்டு போயிருக்கும். அதோட ஞானம் எங்கே? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் அது இலைகளை மரத்துக்கு கிளவே விழுகுது? மழை பெஞ்சு தரும் மக்கி உரமாயி உள்ள.
நல்ல ஞானம் அடைத்து யார் கையில் தாங்குதே? நீ தான். 100% ஒன்று தான். ஈஸியாக என்ன பண்ணே, எதுக்கு அங்கே எங்கே தெரிஞ்சுங்கிற? இந்த வீடியோ பார்த்த உடனே சொல்லு, நான் ஞானம் வந்து விட்டேன். அப்படி இல்லைன்னா சிவயோகின்னு பேரை வச்சுக்கோ. என்ன பிரச்சனை உனக்கு? நீ என்ன செந்திலாறு, முருகனாறு, கந்தனாறு, கோவிந்தனாறு, சரவணனாறு, எதை வேணா இரு, என்ன பண்ணுமா முன்னாடியே சிவயோகின்னு பேரை வச்சுனா ஞானம் வந்துட்டேன், மேட்ரு முடிஞ்சிச்சு. புரியுதா? அருணாச்சலமா சிவயோகி அருணாச்சலம். கோவிந்தனா சிவயோகி கோவிந்தன். ஏன் ஞானம் வந்தால் சிவயோகின்னு பேர் வச்சுக்கணும். அப்போ யார் தான்? என் பேர் தான் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டேன் நான். அதுன்னு என்ன பேட்டர்ன் வச்சுக்கிற சிவயோகின்றது யார் வச்சுக்கலாம்? குப்பன்னு பேர் யார் வச்சுக்கலாம்? கோடீஸ்வரன் யார் வச்சுக்கலாம்? இப்படிக்கு அன்பு மகள் கோடீஸ்வரி. அந்த பாட்டு முழுசும் அழ வேண்டியதாக இருக்கும். அந்த முனைய கடைசியாக அவ கோடீஸ்வரின்னு எழுதுவ பாரு, அநியாயத்துக்கு கூட்டம் தண்ணி எனக்கு அந்த பாட்டு கேட்டாக்கா. அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏனோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு எப்படி இருக்கிற நினைக்கிறேன். அந்த பாட்டு கேட்டீங்கன்னு வச்சுங்க கடைசியா இப்படிக்கு அன்பு மகள் கோடீஸ்வரி, ஏழை என்ன எழுதி பேர் வச்சுன்னுக்கலாம், கோடீஸ்வரின்னு பேர் வச்சுக்கலாம். அதனால சிவயோகின்னு யாருன்னா வச்சுக்கலாம். புரியுதா? ஞானம் யாருக்கிட்ட திரும்ப திரும்ப you are the response. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.